ஜோதிடத்தை நேசிப்பவர்கள் அனைவருக்கும் ஜெமினி ஸ்கூல் சார்பாக வணக்கங்கள். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் இப்போ அண்ணன் பேசுனுடைய தொடர்ச்சி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ எல்லாத்துக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பலன் பார்க்கறதுக்கு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்துட்டாங்கன்னா எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கிறது அப்படிங்கிறத இம்பார்ட்டன்ட். இந்த இடம் தான் எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஸான ஒரு இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்குது சார்? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விதிகள் நிறைய இருக்குது. நம்ம புக்கு படிக்கிறோம், கிளாஸுக்கு போகிறோம், நிறைய youtube பார்க்குறோம், ஃபேஸ்புக் பார்க்குறோம், கூட இருக்கிற நண்பர்கள் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறாங்க. அப்போ விதிகள் நிறைய போகும்போது எதெல்லாம் நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும் எல்லாத்துக்குமே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஜெமினி ஸ்கூலில் ஒருத்தர் ஒரு ஃபேமிலி ஜாதகம் கொடுத்தாலும் சரி, தனிநபர் ஜாதகம் கொடுத்துட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்த நேரத்துக்கு ஜாமக்கோல் பிரச்சனை போட்டுக்கிறோம். ரெண்டாவது, நாடி ஜோதிடத்தினுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் 9 கிரகத்துடன் கிரக தொடர்புகள் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் 12 பாவங்களுடைய கிரக தொடர்புகள் எடுத்துக்கிட்டு திசாபுத்தி கோச்சாரத்தை பார்க்குறோம். சரி, இந்த பார்வையின் அடிப்படையில் உங்ககிட்ட ஒரு சின்ன கலந்துரையாடல் என்ன அப்படின்னா, இப்போ சனி கோச்சார சனி எந்த ராசியில் இருக்கு? கும்ப ராசியில் இருக்கு, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். எத்தனை டிகிரியில் இருக்கு, எத்தனை பாகையில் இருக்கு? இப்போ இந்த இடம் தான் நம்மளுக்கு வரக்கூடிய சின்ன ஸ்ட்ரகிள். இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள துல்லியமாக பலன் எடுக்க போகணும் அப்படின்னா, நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, நான் சூலூரில் இருக்கேன், கோயம்புத்தூரில் இருக்கேன். சார் கோயம்புத்தூரில் எங்கே இருக்கிறீங்க? சூலூரில் இருக்கேன். சூலூரில் எங்கே இருக்கிறீங்க? நான் லட்சுமி கார்டனில் இருக்கேன். லட்சுமி கார்டனில் எங்கே இருக்கிறீங்க? 3ஆம் நம்பர் வீட்டில் இருக்கேன். அப்போ இவ்வளவும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் இந்த ஒரு ரூலை நம்ம ஜெமினியினுடைய புக்லேயே இருக்குது, அதை யாரும் சரியாக கவனிக்கிறது இல்லை. நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த ஒரு விதி உங்களுடைய எல்லா ஜாதகத்துக்கும் பயன்படுத்தலாம். எப்படின்னா, இப்போ கும்பராசியில் சனி இருக்குதுங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அது என்ன பாகையில் இருக்குங்கிறது நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. சரி, கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி எந்தெந்த ராசியை பார்க்கும்?
மேச ராசியை பார்க்கும், ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்கும், 10ஆம் பார்வையா விருச்சிக ராசியை பார்க்கும். இப்போ நாம் என்ன நினைப்போம், கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி இந்த 3 ராசியும் பார்க்குதுன்னு சொல்லுவோம். கரெக்டா? கரெக்டு தானே? ஆனால் 100% அஸ்ட்ராலஜி ரீதியாக அப்படி கிடையாது. இங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். எப்படி அப்படின்னா, இப்போ கும்பராசியில் 11 டிகிரியில் சனி இருக்கார் அப்படின்னா, இந்த 11 டிகிரி அப்படிங்கிறது மேச ராசியில் 3வது பார்வையாக 11வது பாகையை மட்டும்தான் அவர் பார்ப்பார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்ம ராசியில் 11வது டிகிரியை தான் அவர் பார்ப்பார். விருச்சிக ராசியில் 11வது டிகிரியை தான் பார்ப்பார். அப்படின்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 1வது டிகிரி, 2வது டிகிரி, 3வது டிகிரி, 4வது டிகிரி, 8வது டிகிரி, 10வது டிகிரி, 11வது டிகிரி வரைக்கும் தான் சனியினுடைய ரேசியோ விழுகும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 14வது டிகிரி, 15வது டிகிரி, மிச்சம் இருக்கிற 30 டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியால சனியினுடைய ரேசியோ 100% விழுகாது.
எத்தனை டிகிரி விலகுங்க?
சார்
எத்தனை டிகிரி விலகி சொல்றாங்க? 11 பாகை 11வது பாகையில் இருக்கிற சனி அந்த வீட்டுல எத்தனை பாகை விலகும் ஒரு ராசி?
சொல்றேன் சார். இப்போ என்னன்னா, இப்போ நம்ம ஜெர்மனியில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அண்ணா சொன்ன மாதிரி பல ஊர்களுக்கு பல ஏரியாக்களுக்கு நாங்கள் பயணங்கள் செஞ்சு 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 ஒவ்வொரு விதைகளையும் பார்த்து பார்த்து எங்ககிட்ட ஜாதகம் பார்த்த எத்தனையோ பேர் இன்னைக்கு ஜாதகம் பார்த்து அடுத்த நாள் செத்த நபரில் இருக்காங்க. இன்னைக்கு ஜாதகம் பார்த்துருப்பாங்க, அடுத்த நாள் இறந்துருப்பாங்க. நாம் அது சொல்றதுக்கு ஏதோ ஒரு ஜாதகம் பார்த்துருப்பாங்க, மனைவி ஜாதகத்தில் இறந்துருப்பாங்கன்ட்டு போயிடுவோம். எவ்வளவோ அவமானங்கள் பட்டு எத்தனையோ பேர் லாஸ் ஆகி எத்தனையோ பேருடைய லாஸில் நம்மளும் போய் பங்கெடுத்துருக்குறோம். அதெல்லாம் அந்த கோட்பாடு சுருக்கும் பொழுது தான் ஒர்க் ஆகுது. அஸ்ட்ராலஜியில் பிளானட்டு மனிதனுடைய லைஃப்பில் இன்ஃப்ளூயன்ஸ் செய்யுதுங்கிறது நம்மளால் உணர முடியுது. பட் அதை வந்து நம்மளால் சுருக்க முடியலைங்கும் போது தான் இந்த ரூல் எல்லாம் கிடைக்குது. அப்போ இப்போ நல்லா பாருங்கள், இப்போ இந்த சனி வந்து கும்பராசியில் 11வது டிகிரியில் இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கும்பராசின்னு எடுத்துக்கிறோம், அதில் 3 நட்சத்திரம் எடுத்துக்கிறோம். அவிட்டம் 3 4, சதயம் 4 பாதம், பூரட்டாதி 3 பாதம். இப்போ 11வது டிகிரி அப்படின்னா அந்த ராசியினுடைய 4வது பாதத்தில் இருக்குன்னு வரைக்கும் நம்ம போய்க்கிறோம். நாம் என்ன பண்ணணும்னா அந்த பாதத்தை விட்டுட்டு அப்படியே பாகக்குள்ளே போய்க்கணும். இந்த பாகக்குள்ளே போகிறதுக்கு கண்டிப்பாக ஒருத்தர் இன்னைக்கு யார் ஜாதகம் கொண்டு வந்தாலுமே ராசி கட்டத்தில் டிகிரி கிடையாது, பாதசாரம் போய் தான் பார்ப்போம். நீங்கள் மென்பொருள் நம்ம துல்லியமாக பலன் பார்க்க உள்ளே போகணும் அப்படின்னா கொஞ்சம் மென்பொருள்களை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா 100% நம்ம துல்லியமாக பலன் பார்க்கறதுக்கு போகலாம். இது ஒரு பாயிண்ட். இப்போ இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி விருச்சிக ராசியில் ஒருத்தருக்கு சுக்கிரன் இருக்கிறதாக வச்சுக்குவோம். சுக்கிரன் வந்து 15 டிகிரியில் இருக்கிறதாக வச்சுக்கலாம்.
கும்பராசியில் 11 டிகிரியில் சனி இருக்கிறதாக வச்சுக்கலாம். நாம் என்ன சொல்லுவோம்? சுக்கிரனை சனி பார்க்குது. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிற மனைவி, சுக்கிரன் அப்படிங்கிற சகோதரி, சுக்கிரன் அப்படிங்கிற வாகனங்கள், இது எல்லாமே உனக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவருக்கு நடைமுறையில் பாதிச்சிருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த 11 கும்பராசியில் 11 டிகிரியில் இருக்கிற சனி விருச்சிக ராசியில் 11வது டிகிரியில் தான் பார்க்கும். அதுக்கு முன்னாடி இருக்கிற 8 டிகிரி 7 டிகிரி ஒரு பிளானட், ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. இப்போ நம்ம டிராவல் பண்ணுற மாதிரி விருச்சிக ராசிக்குள்ள ஒரு டிகிரியில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா டிராவல் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜை உருவாக்கிக்கிங்க. அப்போ 1வது டிகிரியிலேருந்து நீங்கள் எங்கே போவீங்க? 2வது டிகிரிக்கு போவீங்க, 3வது ஸ்டாப்பு, 4வது ஸ்டாப்பு அப்படின்னு 11வது ஸ்டாப்புக்கு போவீங்க. 15வது ஸ்டாப்பில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது 16, 17, 18ன்னு 20 டிகிரி நோக்கி 30 டிகிரி நோக்கி தான் போகும். அப்போ சனியோட ரேசி அங்கே உழுகாது. அப்போ சனியோட பார்வைக்குள்ள இருந்து அந்த சுக்கிரன் விலகி சென்றதுனால சனியினுடைய பாதிப்புகள் அந்த சுக்கரனுக்கும் கிடைக்காது. அந்த சுக்கிரன் என்ன ஆதிபத்தியம், உதாரணத்துக்கு சிம்மலக்கணமாக இருந்தால் 3ஆம் பாவம் 10ஆம் பாவத்துக்கான ஆதிபத்திய பலனும் அங்கே பாதிக்காது. அப்போ நம்ம டிகிரிக்குள்ளே போக வேண்டிய கட்டத்தில் இருக்கோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம கோச்சாரத்தை பயன்படுத்தி நாங்கள் வந்து ஃபில்டர் பண்ணுவோம். உதாரணத்துக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் 7 டிகிரியில் சனி இருக்குது. ரிஷப ராசியில் 0 டிகிரியிலிருந்து 7 டிகிரி வரைக்கும் கோச்சார சந்திரன் வரும் பொழுது, துலா ராசியில் 0 டிகிரியிலிருந்து 7 டிகிரி வரைக்கும் கோச்சார சந்திரன் வரும் பொழுது, சிம்மத்திலிருந்து சனி கும்பத்தை பார்ப்பார். கும்பத்தில் 0 டிகிரியிலிருந்து 7 டிகிரிக்கு வரும் பொழுது நான் யாருக்குமே அஸ்ட்ராலஜி கன்சல்டிங் பண்ண மாட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக படிக்கிறது தான். உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கக்கூடிய இடத்த டிகிரியை நோட் பண்ணிக்கிங்க. இது 100% ஒத்து வரும். உங்கள் ஜாதகத்தில் சனி எந்த ராசியில் என்ன டிகிரியில் இருக்காருன்னு நோட் பண்ணிக்கிங்க. அந்த டிகிரியிலிருந்து மூணாவது ராசியில் அந்த டிகிரி நோட் பண்ணுங்க. இப்போ ரிஷப ராசியில் உங்களுக்கு யாருக்காவது 15 டிகிரியில் சனி இருக்குது அப்படின்னா கடக ராசியை 15 டிகிரி நோட் பண்ணிக்கிங்க, விருச்சிக ராசியை 15 டிகிரி நோட் பண்ணிக்கங்க, கும்ப ராசியை 15 டிகிரி நோட் பண்ணிக்கங்க. கும்பராசி 0லேருந்து 15 டிகிரிக்குள்ள, கடகராசி 0லேருந்து 15 டிகிரிக்குள்ள, விருச்சிக ராசி 0லேருந்து 15 டிகிரிக்குள்ள எந்தெந்த பிளானட் போகுதோ, சந்திரன் மட்டும் பார்க்காதீங்க, எந்தெந்த கிரகங்கள் போகுதோ அந்த கிரக காரகத்துவங்கள், அதனுடைய பாவ காரகத்துவங்கள் அன்றைய காலகட்டங்களில் உங்களை 100% அழுக வச்சிரும், உங்களை அவமானப்படுத்தும். அதன் மூலியமாக உங்களுக்கு கேவலங்களையும் அவமானங்களையும் நிச்சயமாக தரும். இந்த விதி நீங்க 9 கிரகங்களுக்கும் பயன்படுத்தலாம். நம்ம
டிகிரியை தாண்டிட்டா
தாண்டிட்டா 100% வேலை செய்யாது, வேலை செய்யாது.
100%
இப்போ 16வது டிகிரிக்கு போயிருச்சுன்னா சனியினால் வரக்கூடிய தீய பலன்கள் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக கிடைக்காது. ஓகே, அடுத்தது இன்னொரு விஷயத்தை நீங்க இந்த காலகட்டங்களில், இந்த சனியினுடைய பார்வையினுடைய காலகட்டங்களில் நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி வரும் பொழுது, சந்திரன் வரும் பொழுது நீங்கள் போய் ஒரு கர்ச்சிப் வாங்குங்க, புதன் வரும்போது ஒரு பேனா வாங்குங்க, சுக்கிரன் வரும்போது ஒரு ட்ரெஸ் எடுங்க, புதன் வரும்போது ஒருத்தர் கொரியர் பண்ணி பாருங்க, அந்த கொரியர் தப்பாக போகும். நீங்கள் சனியினுடைய 3வது பார்வைக்குள்ள 10வது பார்வைக்குள்ள புதன் வரும் பொழுது நீங்கள் ஒருத்தருக்கு கொரியர் பண்ணுங்க, நிச்சயமாக போய் சேராது. ஒரு டிகிரி தாண்டினதுக்கு அப்புறம் பாருங்க, அவங்க அந்த கொரியர் கிடைச்சிடும். இதுக்கு மீறி ப்ரூஃப் என்ன சார் பார்க்க முடியும்? நம்ம லைவ்லேயே பார்க்கலாம் சார். ஒன்று. ரெண்டாவது, நம்ம பாவங்களை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா பொதுவாக தான் பயன்படுத்துகிறோம். பிளாஸ்டரிஸ் மெத்தேடுன்னு ஒன்று இருக்குது. அந்த மெத்தேடு பிரகாரம் பாவங்களை பயன்படுத்தினீங்க அப்படின்னா இன்னுமே நம்ம பலனை துல்லியமாக எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நம்மளுடைய நாடி ஜோதிட புக்கு படிக்கிற ஒரு மாணவர் நம்மக்கிட்ட சில சந்தேகங்கள் கேட்டதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அவர் என்ன கேட்டாருன்னா, சார் என்கிட்ட சுக்கிரன் கேது இணைவு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் கேது இணைஞ்சிருந்தா அவங்களுக்கு திருமணம் ஆகாது, மனைவி பிரிஞ்சிருவாங்க, மனைவினால் துன்பம், அதே மாதிரி காதல் திருமணம், கலப்பு திருமணங்கள், இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டு கொடுத்து வச்சுருப்போம். இப்போ அவர் கேட்குறாரு, சார் என்கிட்ட ஒரு 15-20 ஜாதகங்கள் இருக்குது, இந்த ஜாதகத்தில் நீங்கள் சொன்ன ரூலும் பொருந்துது, நிறைய பேர் மனைவியோட சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க, இதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னு கேட்குறாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லா சுக்கிரன் கேதும் மனைவி பிரிஞ்சது கிடையாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே நாடியோட விதி வந்து நாடியோட ரூலோடைய நிறுத்திடக்கூடாது. நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த நாடியோட விதியை அப்படியே பாவத்துக்குள்ள கொண்டு போய் நீங்க ஃபிட் பண்ணீங்கன்னா அந்த சுக்கிரன் கேது யாரை போய் பாதிக்குது அப்படிங்கிற விஷயத்தை பிரிச்சு எடுத்துடலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ சுக்கிரன் கேது இணைவு, ஓகே. இப்போ அவங்க மேச லக்கணமாக இருந்துச்சு அப்படின்னா ஏழாம் பாவம் அப்படிங்கிற மனைவி, மேச லக்கணம் விருச்சிக லக்கணமாக இருந்தா ஏழாம் பாவம் அப்படிங்கிற மனைவியை போய் அது இடைஞ்சல் பண்ணும். ஒருவேளை கடக லக்கணமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மனைவியை ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக வைக்காம உங்களுடைய மூத்த சகோதரி இருக்கிறாங்களான்னு கேட்கணும். ஆமான்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மேரேஜ் லைஃப் எப்படி இருக்குதுன்னு கேளுங்க. அவங்களுக்கு ஏதாவது கலப்பு திருமணமாக இருக்கா, திருமணம் ஆகி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்களா, அவங்க திருமணம் வேண்டாங்கிற நிலையில் இருக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆமா அப்படிம்பாங்க.
அப்போ கடக லக்கணத்துக்கு 11ஆம் பாவம் அப்படிங்கிற அந்த சுக்கிரன் கேது என்ன பண்ணுதுன்னா மனைவியை பாதிக்காம டைரக்டா யாரை போய் பாதிக்குது? சகோதரி. 11ஆம் பாவம் மூத்த சகோதரி அப்படிங்கிற காரகத்துவத்தை போய் பாதிக்குது. 4ஆம் பாவம் அப்படிங்கிற தாய். அப்போ சந்திரன் மட்டும் எடுத்துக்கிறது இல்லை, நம்ம 4ஆம் பாவத்தையும் எடுத்துக்கிறோம். அப்போ உங்க தாயார் கணவனை விட்டு பிரிஞ்சிருக்காங்களா? ஆமாம்பாங்க. தாயார் மனவிரக்தியில் இருக்கிறாங்களா? ஆமாம்பாங்க. தாயார் நோய் நொடியில் இருக்கிறாங்களா? ஆமாம்பாங்க. அப்போ இந்த இடத்துல 7ஆம் பாவத்தை பாதிக்குதா, 4ஆம் பாவங்கிற மனைவியை பாதிக்குதா, 11ஆம் பாவம் அப்படிங்கிற சகோதரியை பாதிக்குதா அப்படின்னு யார் பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னா திசாநாதன் மட்டும்தான் பிரித்து கொடுப்பான். அந்த ஜாதகத்தில் திசாநாதன் எந்த பாவத்துக்கு சாதகமாக இல்லையோ நிச்சயமாக அந்த பாவகத்தை சுக்கிரன் கேதுனுடைய விளைவுகளை நிச்சயமாக கொடுப்பார். இப்படித்தான் அந்த பாவங்களுக்குள்ள நாம சில விஷயங்களை நாம பிரிச்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த பிளாஸ்டரிஸ் மெத்தடு நான் அப்படியே நான் உங்களுக்கு சொன்னேன். இதில் என்ன அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் சனி வந்து பார்த்ததுன்னா அந்த பாவம் பாதிக்கும் அப்படின்னு சொன்னேன். இருக்கிற ஜாதகங்களில் அவர் எக்ஸாம்பிளுக்கு எடுத்து வச்ச ஜாதகங்கள் அத்தனையிலையுமே நாம் இந்த விதியை சொன்னதுக்கப்புறம், சார் நீங்கள் சொன்ன மாதிரி சுக்கிரனுக்கு எது 7ஆம் பாவத்துக்கு சாதகமான திசை இல்லைன்னா அவங்க மனைவியை பாதிச்சிருக்கு. எந்தெந்த பாவங்களுக்கு சாதகமாக இல்லையோ அந்தந்த பாவங்களுக்கு 100% சுக்கிரன் கேது பாதிச்சிருக்குன்னு சொல்லிட்டு, ஒரு தனுசு லக்கணம் சார், அவருக்கு 6ஆம் பாவத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, சுக்கிரன் திசை நடக்குது, அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகி 6ஆம் பாவங்கிற நோயை கொடுத்து தனுசு லக்கணத்துக்கு 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் டயாலிசிஸ் பண்ணி கிட்னி மாற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறார். அப்போ லக்னத்தின் அடிப்படையில் தான் அந்த கிரக இணைவுகளை நம்ம பிரிக்கணும் அப்படிங்கிறது இம்பார்ட்டண்டாக நினச்சிக்கணும். எல்லா பொருள்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய சிம்பிள் இருக்கும். இந்த நட்சத்திரத்தினுடைய நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள், நம்ம பயன்படுத்தக்கூடிய டெய்லி நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள் எல்லாத்துலேயுமே நட்சத்திரங்களுடைய உருவங்கள், அடையாளங்கள், ராசியினுடைய உருவங்கள், அடையாளங்கள், பாவங்களினுடைய உருவங்கள், அடையாளங்கள், இது எல்லாமே இருக்கும். இது வந்து நிறைய இருக்கும். இது பார்த்தீங்கன்னா குமாரசுவாமியம் அப்படிங்கிற புக்கில் சிலது கொடுத்துருக்காங்க. ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்குன்னு ஒரு கோட்பாடை வச்சுருக்கோம். அந்த கோட்பாடு வந்து உண்மையா அப்படின்னு நிரூபிக்க முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அது சொல்லிட்டு நான் நட்சத்திரத்துக்குள்ளே போகிறேன். இப்போ உங்களுடைய ஜாதகங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவத்தை எத்தனை கிரகங்கள் தொடர்பு கொள்ளுதுன்னு பாருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவத்துடன் தொடர்பு கொண்ட கோலை எடுத்து எழுதிக்கிங்க. சுக்கிரனுடன் தொடர்பு கொண்ட கோலைகள் எடுத்து எழுதிக்கிங்க. இந்த கோள் தான் உங்க மனைவியினுடைய ஜாதகத்தில் லக்னத்துடன் தொடர்பாக வரும், சுக்கிரனுடன் தொடர்பாக வரும். வேற கோள்கள் மாறி வரவே வராது.
100% வராது. அதே மாதிரி உங்கள் மனைவியினுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவத்துடன் தொடர்பு கொண்ட கோளும் செவ்வாய் அப்படின்னு கணவனை குறிக்கக்கூடிய செவ்வாயுடன் தொடர்பு கொண்ட கோள் என்னென்ன கோளோ அந்த கோள் தான் நிச்சயமாக கணவரோட ஜாதகத்தில் குருவுடன் தொடர்பு கொண்ட கோலா வரும், லக்னத்துடன் தொடர்பு கொண்ட கோலா வரும், மாறி வரவே வராதுங்க. அப்ப கேட்பாங்க, என் பொண்ணுக்கு நல்ல கணவனா அமையணும்னு. எங்க அமைக்கிறது? என் பொண்ணுக்கு நல்ல கணவனா, என் பையனுக்கு நல்ல மனைவி அமையணும்பாங்க, எங்க அமைச்சுக்கிறது? ஏன்னா காம்பினேஷன் விதியிலேயே இப்படித்தான் இருக்கு. அவங்க தான் உள்ள வரப்போறாங்க, நாம் எப்படி போய் நாம் அங்கே அமைக்கிறது? அண்ணன் சொன்ன மாதிரி கோச்சாரத்தையும் திசாபுத்தியும் மட்டும்தான் அந்த இடத்துல வச்சு தப்பிக்க வைக்க முடிஞ்சு, காம்பினேஷனை வச்சு தப்பிக்க வைக்கவே முடியாதுங்க. 100% முடியாது. தொடர்புகளோட நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன். என்ன அப்படின்னா, விருச்சிக லக்கணம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடை வந்து 26 டிகிரி சூரியன் கேது சேர்க்கை. அவங்க வந்து கவர்மெண்ட்ல இந்தியா லெவலில் ஒரு ஹை போஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்களுக்கு சுக்கிரன் திசை நடக்கும் பொழுது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுக்கிரன் திசை நடக்கும் பொழுது சுக்கிரன் ராகு காம்பினேஷன் கீழ் லெவல்ல இருந்து 3-4 ப்ரமோஷனில் ஹை போஸ்டிங்க்கு போயிட்டாங்க. மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. அவங்க ஜாதகம் நம்மக்கிட்ட பார்க்கும்போது எதுவுமே சொல்லலை, டேட்டா பத்து டைம் மட்டும்தான் அவங்க அனுப்பிச்சாங்க. சூரியன் திசையில் சந்திரன் புத்தி ஸ்டார்ட் ஆகும் பொழுது அவங்க நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கறக்காக அனுப்புகிறாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன், விருச்சிக லக்கணம் 10ஆம் பாவம் அப்படிங்கிறது தொழிலை குறிக்கிறது, சூரியன் அப்படின்னா அரசாங்கத்தையும் தொழில் ரீதியான கௌரவங்களையும் குறிக்குது, அது வந்து கேதுவோட சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த சூரியன் திசை ஸ்டார்ட் ஆனோடனே நீங்கள் விஆர்எஸ் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்களா, அல்லது எழுதி கொடுத்துட்டு வந்துடலான்னு நினைக்கிறீங்களா, வழக்குகள் ஏதாவது நீங்கள் சந்திச்சிங்களா, தொழில் ரீதியான அவமானங்கள் ஏதாவது வந்துச்சான்னு நான் கேட்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ விருச்சிக ராசி துலா ராசிக்குள்ளே கோச்சார கேது வருது. நல்லா புரிஞ்சுக்குங்க, துலா ராசிக்குள்ளே கோச்சார கேது வந்துட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி விருச்சிக ராசியில் வரும்போதே பிறந்த கால சூரியனை தொட்டுட்டார். அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, எனக்கு சூரியன் திசை சூரியன் புத்தி ஆரம்பித்த உடனே எனக்கு நான் தப்பு பண்ணாத ஒரு செயலின் காரணமாக நான் தண்டிக்கப்பட்டு ஆஃப்லைனில் என்னை வச்சுட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்னை வானும் கூப்பிடல, எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதில்ல, எல்லாமே வேற ஒருத்தர்கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மெசேஜை சொல்கிறார். எனக்கு எப்போ சார் ரிலீஸ் ஆகும், நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டோம், எப்போ ரிலீஸ் ஆகும்னு கேட்குறாரு. அப்போ நாம் என்ன சொல்கிறோம், சூரியன் கேது சேர்க்க ஒரு காம்பினேஷன், ரெண்டாவது காம்பினேஷன், மூணாவது காம்பினேஷன் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் நம்ம அவங்கள தப்பிக்க வைக்கலாம்.
ரெண்டாவது காம்பினேஷன் மூன்றாவது காம்பினேஷன் அவங்களுக்கு இல்லை. சூரியன் கேது மட்டும்தான் அவங்களுக்கு இருந்துச்சு. இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்து நீங்கள் விடுபட முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டு, இந்த கேது என்ன பண்ணினார் அப்படிங்கிறதுக்காக கேதுனுடைய சிம்டம்ஸில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையும் கேட்டேன். நான் அவர்கிட்ட ஒரு 10-15 பொருள்கள் கேட்டேன். அதில் ஒரே ஒரு பொருள் ஃபஸ்ட் கிளாஸாக மேட்ச் ஆச்சுங்க. என்ன ஃபஸ்ட் கிளாஸாக மேட்ச் ஆச்சு அப்படின்னா, இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மூங்கில குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், மூங்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் நிறையா மெட்டீரியல் கேட்டேன். நட்சத்திரத்தினுடைய நிறைய போஸ்ட் ஆஃபீஸை பற்றி கேட்டேன், போஸ்ட் ஆஃபீஸில் டெபாசிட்டை பற்றி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, சார் சூரியன் திசை வந்தோடனே என்னுடைய அதிகாரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினார், அவர் வந்து மூங்கில் எனக்கு வேணும்னு கேட்டார். நான் தான் அவருடைய ஃபார்ம் ஹவுஸுக்கு பச்சை கலர் மூங்கிலும் மஞ்சள் கலர் மூங்கிலும் கொண்டு போய் என்னுடைய கீழே இருக்கக்கூடிய நபர்களோட கூப்பிட்டு போய் என்னுடைய செலவில் நான் தான் சார் அந்த மூங்கில் எல்லாத்தையும் நெட்டினேன். அது வச்சு 6வது நாள் அவரே என்னைய சஸ்பெண்ட் பண்ணிட்டாருன்ட்டார். இப்போ மூங்கில் வச்சதுனால சஸ்பெண்டா இல்லை காம்பினேஷனால சஸ்பெண்டா? எனக்கே ஒன்றும் புரியல. சார் நான் போய் அந்த மூங்கில் எடுத்துட்டேன், நீ வேலைக்கு மீண்டும் கூப்பிட்டுக்குவாங்களான்னு கேட்குறாரு. மூங்கில் எடுக்க முடியாது. நம்ம நாடி ஜோதிடத்தில் என்ன அப்படின்னா ரெமெடி இல்லை. இந்த காம்பினேஷன் இருந்தால் இந்த விதி நடக்குது. நடக்கும் பொழுது அந்த நட்சத்திரத்துக்குண்டான தன்மைகளும் அந்த நட்சத்திரத்துக்குண்டான செயல்களும் உள்ள என்ட்ரி ஆகிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. யோகமான நட்சத்திரத்துக்குண்டான சிம்டம்ஸை கொடுத்து பார்த்து அங்கே வேலை செய்யறதில்ல. நல்ல காம்பினேஷனுக்குண்டான லக்னத்தில் சூரியன் இருக்கா, சூரியன் என்ன நட்சத்திரத்தில் இருக்கு, அந்த சூரியன் எந்த பாவத்தில் இருக்கு, எந்த ராசியில் இருக்கு, அந்த மாதிரியான சம்பவங்கள் மெட்டீரியல் அந்த பேருள்ள நபர்கள் இவங்க கூட வச்சுக்கும் பொழுது இவங்கள் அதில் டெவலப் ஆகிறத பார்க்க முடியுது. ஆனால் சூரியனே இல்லாத ஒரு நபருக்கு சூரியனுடைய தன்மைகளை கொண்டு கோணத்திலையுமே ஆய்வு செய்யணுங்கிறத சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லாத்துக்கும் நன்றிகள்.